மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உங்களுக்கு annamalaiயை பிடிக்குமா? உங்களுக்கு பாஜகவை பிடிக்குமா? தயவு செய்து இந்த வீடியோவை இப்பவே ஸ்கிப் பண்ணிடுங்க, பார்க்காதீங்க. ஏன்னா நான் இந்த வீடியோவில் annamalaiயை கழுவி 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 ஊத்த போறேன். பாஜகவை நோக்கி அவ்வளவு கேள்விகளை கேட்க போறேன். காரணம் இருக்கு, நமக்கு annamalaiக்கும் பர்சனல் சண்டை எல்லாம் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எந்நேரமும் வந்து ஆஹ் கக்கூசு, bedroom, video camera, audio camera, எவன் யாரை வச்சிருக்கான் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படிங்க உருப்படும் நாடு? இவரை தலைவரா வேற போட்டிருக்காங்க பாஜகவுல. இப்ப இன்னைக்கு பேசியிருக்கிறாப்புல annamalai, ஆஹ் என்ன திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை என்பது டாய்லெட் பேப்பர், கக்கூஸ். ஏப்பா எந்நேரமும் இந்த கக்கூஸ் வாசல்ல தான் உட்காந்துருப்பியா தம்பி annamalai? இதுக்கு முன்னாடி இப்படிதான் சொன்னாப்புல, முரசொலியை வந்து முரசொலி டாய்லெட் பேப்பர். ஒரு நல்ல சிந்தனை, நல்ல புத்தி, நல்ல புத்தகங்கள் வாசிக்கணும், இப்படி இந்த நல்லதே உனக்கு வராதா? இப்ப திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி பேசுறிய, பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டு என்கிட்ட ஃபுல்லா இருக்குது தம்பி, நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீ கிழிச்ச லட்சணம் என்ன நான் சொல்லட்டுமா? அதைத்தான் இப்ப பேச போறோம். அப்புறம் annamalaiயை பத்தின இன்னொரு மேட்ரு, annamalai அந்த மாதிரி வேலைகளுக்கு தான் லாயக்குன்னு நான் சொல்லல, பாஜக காரரே சொல்லியிருக்காரு. அதுக்கான ஆதாரத்தையும் கொடுத்திருக்கிறாரு, annamalaiயே ஆதாரம் கொடுத்திருக்கிறாரு. அதையும் நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள் முழுமையாக செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் என்று கேட்டுக்கிட்டு இப்ப வீடியோக்குள்ள போலாம். அதாவது திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க. எப்பவுமே திமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது கதாநாயகனாக பார்க்கப்படும். திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதை பெருவாரியாக நிறைவேற்றிவிடும். அது வந்து திமுகவுடைய வழக்கம். இலவச வண்ண தொலைக்காட்சி சொன்னாங்க, நிறைவேற்றினார்கள். அதே மாதிரி பேருந்து கட்டணம் இல்லா பேருந்து, மகளிருக்கு உரிமை தொகை சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றியிருக்கிறது. கடந்த காலங்களிலும் சரி இப்பொழுதும் சரி, இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு, இந்த மாதிரி எல்லாவற்றையும் நிறைவேற்றிய பழக்கம் திமுகவுக்கு உண்டுங்க. சரியா? இப்ப இந்த முறை திமுகவுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பத்தி annamalaiட்ட கேள்வி கேட்கிறாங்க. annamalai உடனே என்ன சொல்றாரு, திமுக தேர்தல் அறிக்கைங்கிறது டாய்லெட் பேப்பர் அப்படின்னு. இப்ப பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை நம்ம இப்ப பார்க்க போறோம். பார்த்துட்டு annamalai அந்த மாதிரி வேலைகளுக்கு தான் லாயக்குன்னு அவங்க ஆள் ஒருத்தரே சொன்னாரு. அது உண்மைதான் annamalaiயே நிரூபிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. அதையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேங்க. Page number five, eradication of black money அப்படின்னுங்க. இதுல வந்து என்ன போடுறாங்க, பிளாக் மணியை எப்படி ஒழிப்போம் அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. பிளாக் மணி எப்படி ஒழிப்பாங்களான்னா, we will set up a task force for this purpose and to recommend amendments to existing laws or enact new laws. நாங்க வந்து இதுக்குன்னு புதிய ஒரு டாஸ்க் ஒண்ணு உருவாக்கி, ஒரு ஃபோர்ஸ், ஒரு படையை உருவாக்கி, புதிய சட்டங்களை உருவாக்கி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் நாங்க என்ன செய்வோம், மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி சொன்னார். சொன்னாரா? சொன்னாரு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? கீழே ஒரு பத்திரிகை செய்தி இருக்குது, அதை காட்டுறேன், நீங்க பாருங்க. ஹிந்து தமிழில் வந்த பத்திரிகை செய்தி, டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதினேழுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் சொன்னாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த செய்திங்க. பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு புதிய உச்சம். சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் நிதி முப்பதாயிரத்தி ஐநூறு கோடி. எப்படிங்க? சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் நிதி முப்பதாயிரத்தி ஐநூறு கோடி, பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிநாடுகளில் இந்தியர்களுடைய முதலீடு பணம், கருப்பு பணம் அதிகமா இருக்குது. இதை சொன்னா நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் சொல்லுகிறார், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் கருப்பு பணம் அல்ல. ஆஹ் நல்லா இருக்க. இப்ப மோடி என்ன சொன்னாரு? முதல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? வெளிநாடுகளில் இருக்கும் பணத்தை நான் கருப்பு பணத்தை எங்க கொண்டு வருவேன்? மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணத்தை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும்னாரு. இப்ப கடைசி ஆட்சிக்கு வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போகுது, வெளிநாட்டில் இருக்க பணத்தை எல்லாம் அப்புறம் கொண்டு வரலாம், நீங்க ஸ்டேட் பேங்க் மூலமாக எஸ்பிஐ மூலமாக வாங்குனீங்கல்ல நிதி, அது யார் யார்கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதை கூட கொடுக்க முடியல. வெளிநாட்டு வங்கிகளில் இருக்கக்கூடிய பணத்தை யார் யார் வைத்திருக்கிறார்கள் என்று வெளியிடுவேன் என்று சொன்னார் மோடி. ஆனா அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் பாஜக யார் யார்கிட்ட நிதி பெற்றது அப்படின்னு சொல்லி சொந்த நாட்டில எஸ்பிஐ வங்கியின் மூலமாக பெற்ற நிதி விவரங்களை கூட வெளியிடுவதற்கு துப்பு இல்ல, திராணி இல்ல. உங்க தேர்தல் அறிக்கை இந்த லட்சணத்துல இருக்குது. நீ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பத்தி பேசலாமா தம்பி annamalai? சரி, இன்னொன்னு சொல்றேன். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினாலுல பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு, minimum fifty percentage profit for farmers, விவசாயிகளுக்கு அவருடைய உற்பத்தி விலையிலிருந்து ஐம்பது விழுக்காடு நாங்க வந்து உத்தரவாதம் நீ சொன்ன சொன்னியா? ஆனா கொடுத்தியா? இல்ல. ஏன் கொடுக்கல? நான் சொல்லல, நீயே ஒத்துக்கிற. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பது விழுக்காடு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி பண்ணுவோன்னு நீ பண்ணல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்துச்சு, டப்ளிங் ஃபார்மர்ஸ் இன்கம், விவசாயிகளுடைய வருமானத்தை இரண்டு மடங்காக்குவது. அதாவது நூறு ரூபாய் உற்பத்தி செலவுனா அதை இரண்டு மடங்கு, அவங்களுக்கு இருநூறு ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன் இப்படின்னு நீ சொன்ன. டபுளிங், இரு மடங்கு, விவசாயிகளுடைய வருமானத்தை இரண்டு மடங்கு ஆக்குவோன்னு சொன்னேன். ஆனா என்ன நடந்துச்சு? விவசாயிகள் நீங்கள் குறிப்பிட்ட, நீங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையின்படி எங்களுடைய வருமானத்தை இரண்டு மடங்கு ஆக்கி தாருங்கள் என்று கேட்டு டெல்லியில் போராடினார்கள், போராட்டம் நடத்தினார்கள். போராட்டத்தில் நீங்க என்ன பண்ணீங்க? விவசாயிகளை காக்கா குருவி சொல்ற மாதிரி கண்ணீர் புகை கொண்ட போட்டு அடிச்சிங்க, ம் துப்பாக்கி சூடு நடத்துனீங்க. உத்தரப்பிரதேசல உங்க பாஜக அமைச்சருடைய மகன் விவசாயிகளின் மீது காரை விட்டு ஏத்துனான். தேர்தல் அறிக்கையில சொன்னது என்ன, அங்க நடந்தது என்ன? நீங்க பேசலாமா தேர்தல் அறிக்கையில பத்தி? உங்களுக்கு தேர்தல் அறிக்கைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, சம்பந்தம் இருக்குதா? நீங்க மாநில முதலமைச்சரா இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? மோடி ரெண்டாயிரத்தி பனிரெண்டு குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது ட்வீட் போட்டிருக்காரு. நான் ஆதாரத்தோட கட்டுறேன் தம்பி, ஒண்ணு மாதிரி நான் ஆதாரம் எல்லாம் பேச மாட்டேன் தம்பி, annamalai எல்லாத்தையும் ஆதாரத்தோட பேசுறேன். ட்வீட் டேட்டு டயத்தோட சொல்றேன். மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பனிரெண்டு இரவு எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர தாமோதரதாஸ் போட்ட ட்வீட்டு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், வாசிக்கிறேன். Massive hike in petrol prices. எவ்வளவு? எத்தனா ஒரு ரூபாய் கூடிச்சு. அப்ப ஐம்பது காசு ஒரு ரூபாய் கூடினதுக்கு மோடி போடுறாரு. Massive hike in petrol prices is a prime example of the failure of Congress led U P A. Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசினுடைய மிகப்பெரிய தோல்வி இந்த பெட்ரோல் விலை உயர்வு. This will put a burden of hundreds of crores on Gujarat. Gujarat மக்களினுடைய வாழ்க்கையில பேரிடி என்று சொன்னார் மோடி. ஆனா என்ன பண்ணீங்க? கச்சா எண்ணெய் விலை அதல பாதாளத்திற்கு விழுந்த பொழுது வரி மேல வரி மேல வரி மேல வரி மேல டாக்ஸ் மேல டாக்ஸ் மேல டாக்ஸ் மேல டாக்ஸ போட்டு நீங்க என்ன பண்ணீங்க? பெட்ரோல் விலைய முப்பது ரூபாய்க்கு லிட்டர் பெட்ரோல் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெட்ரோலுக்கு வரி மேல வரியை போட்டு நூறு ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டீங்க. கேஸ் சிலிண்டர் முந்நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய கேஸ் சிலிண்டரை வரி மேல வரி மேல வரி மேல போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டீங்க. ஒரு நாளைக்கு இப்ப இந்த நீங்க பூ விற்கிறவங்க, மீன் விற்கிறவங்க, காய்கறி வியாபாரம் பண்றவங்க என்று இருசக்கர வாகனத்தில் தொழில் செய்பவர்களை சொல்றேன். இருசக்கர வாகனத்தை நம்பி தொழில் செய்பவர்கள் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் நாலு லிட்டர் பெட்ரோல் போடுறாங்க. ஒவ்வொரு லிட்டருக்கும் நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்டம் எழுதுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா அவங்க கிட்ட இருந்து புடுங்குறீங்களே. ஒரு நாளைக்கு சராசரியா இருநூறு ரூபாய் பெட்ரோலின் மீதும் டீசலின் மீதும் நீங்கள் சாமானிய மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கிறீர்களே. ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய்னா மாசம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. பெட்ரோல் மீது மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் நீங்க கொள்ளையடிக்கிறீங்க. சிலிண்டரு, இதன் மூலம் ஏறிய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை, இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இவ்வளவுத்தையும் பண்ணிவிட்டு நீங்க பேசலாமா திமுக தேர்தல் அறிக்கையை பற்றி? திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தது. தேர்தல் அறிக்கையில கொடுத்ததுல தொண்ணூத்தி ஐந்து விழுக்காட்டிற்கு மேலாக நிறைவேற்றி விட்டார்கள். பேருந்தில் கட்டணமில்லா பயணம் சாத்தியப்படுத்தி காட்டிவிட்டார்கள். கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனியார் மருத்துவமனைகளிலும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம், அமலுக்கு வந்துடுச்சு. மகளிர் உரிமை தொகை நடக்கவே செய்யாது, நீங்க அமல்படுத்தினார்கள். பெட்ரோலின் மீது லிட்டருக்கு மூன்று ரூபாயை குறைத்தது. நீங்க வந்து கச்சா எண்ணெய் விலை குறைந்த பொழுது விலையேற்றினீர்கள். ஆனால் இங்கே பெட்ரோலுக்கு மூன்று ரூபாய் லிட்டருக்கு இந்த அரசு மாநில அரசு என்ன செஞ்சது? குறைத்தது. ஆவின் பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைத்தது. நுகர்வோருக்கு, அதாவது வாங்குற எங்களுக்கு மூன்று ரூபாயை குறைச்சிட்டு ஆவினுக்கு பால் சப்ளை பண்ணுவாங்க விவசாயிகள், பால் மாடு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்தாங்க காசை. அப்போ வாங்குற நுகர்வோருக்கும் லாபம், பால் ஊத்துற பால் யாரு பால் மாடு வைத்திருப்பவர்களுக்கும் லாபம். அந்த மாதிரி செஞ்சாங்க. இப்படி வந்து சொன்ன எல்லாத்தையும் செஞ்சாங்க. இப்ப வந்து ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் படிக்கிற பிள்ளைங்களுக்கு புதுமை பெண் திட்டம், அது இல்லாம தமிழ் புதல்வன் திட்டம்னு மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்னாரு. நான் என்ன கேட்கிறேன் தம்பி annamalai, நீ நானும் ஒரு ஒன் டூ வைப்போமா? சவால் விடுறேன், வரியா? நீங்க இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் பதவியேற்ற பிறகு மட்டும் எவ்வளவு திட்டம்? மதுரையில மிகப்பெரிய நூலகம், சென்னையில தென் சென்னை தொகுதியில தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தென் சென்னை, அந்த தென் சென்னைக்கு உட்பட்ட நம்முடைய கிண்டியில நம்ம அமைச்சர் மாசு அவர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர், எல்லோருடைய சீரிய முயற்சியில மாபெரும் கலைஞர் நூ வந்து நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை கெட்டி முடிச்சாச்சு. ஏறுதழுவுதல் மைதானம் மதுரையில திறந்தாச்சு. கோயம்புத்தூர்ல டைடல் பார்க், மதுரையில டைடல் பார்க், எவ்வளவு எல்லாம் ப்ராசஸ் ஆகி எல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு வர தொடங்கி விட்டது. கோயம்புத்தூர்ல விரைவில் மிகப்பெரிய பிரம்மாண்ட நூலகம் வரப்போகுது. நீ சொன்ன ஏதாவது ஒண்ணு வந்திருக்குதா? அடிக்கல் நாட்டினீங்களே எய்ம்ஸுக்கு, இன்ன வரைக்கும் என்னாச்சு? இப்படி எதுக்குமே பதில் இல்லை. இந்த annamalai வாய் சவடால், கக்கூஸ் பேப்பரு, கக்கூஸ் இது, எப்பா பாரு சோறு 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 சோறு, கக்கூசு கக்கூசு கக்கூசு. திருந்து நீ. கோயம்புத்தூர் மக்கள் உன்னை நினைச்சு அவ்வளவு வெட்கப்படுகிறார்கள். ச்சே, கோயம்புத்தூர் உழைப்பால் உயர்ந்த ஒரு பகுதி இல்ல, எவ்வளவு பெரிய பகுதி, எவ்வளவு உழைக்கிற மக்கள், தொழில் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய ஒரு மண்டலம். கொங்கு மண்டலம்னா தீரன் சின்னமலை அப்படி நினைவு கூறுவார். வீரம் விளைந்த மண் அது. அப்படி வீரம் விளைந்த மண்ணினுடைய பேரை கெடுக்கிறதுக்கு நீ பண்ற காமெடி. இப்போ வருவோம் மேட்ருக்கு. annamalai திமுகவுடைய தேர்தல் அறிக்கை annamalai என்ன சொல்றாரு? கக்கூசு, கக்கூஸ் பேப்பர், டாய்லெட் பேப்பர். எப்பவுமே annamalaiக்கு புத்தி இப்படிதான் இருக்கும். நான் சொல்லல, இப்ப அவங்க ஆள் ஒருத்தர் சொல்றாரு.
S Ve Sekar Annamalai அந்த வேலைக்கு தான் சரிப்பட்டு வருவாருன்னு நான் சொல்லத எஸ் Ve Sekar சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
annamalai மிக திறமைசாலி. எதுல என்னக்கா மறைஞ்சு போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இன்னொருத்தர் பேசுறதை விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது.
பாத்துட்டீங்களா? சரி, இப்ப எஸ் Ve Sekar இப்படி சொல்றாரே சார், என்ன சார் எஸ் Ve Sekar ஏதாவது கோபத்துல சொல்லுவார் சார், annamalai பிடிக்கல சார், annamalai அந்த மாதிரி ஆள்னா நீங்க நினைக்கிறீங்க, மறைஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி வேலையா செய்யறவர்னா நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லல, annamalaiயே சொல்றாரு. annamalaiயே சொன்ன வீடியோ ஆதாரம் இருக்குது. annamalai அந்த மாதிரி வேலைக்குத்தான் லாயக்குன்னு annamalai சொன்ன வீடியோ இருக்குது. அதையும் நான் காட்டுறேன், நீங்க பாருங்க.
அண்ணே, இவனுக்கெல்லாம் மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைங்க. இவனுக்கெல்லாம் மனுஷன் டபுள் மரடர். ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க. கரூர்ல எப்படி மனுஷன் எப்படி?
பாத்துட்டீங்களா? annamalai என்ன சொல்றாரு? சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு, கூச்சமா இருக்கு, விட்டுருங்க, நான் சொல்ல மாட்டேன் அதை. annamalai சொன்னதான் நீங்களே கேட்டீங்களே, யார் யாரை வச்சிருக்கா? இப்ப இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அப்ப இதான் முழு நேர தொழிலா? கேவலமா இல்ல? வெக்கமா இல்ல? இது கோவை மக்களுக்கு நீங்க யோசிக்கணும். கோவை மக்கள் இப்படி ஒரு ஆள் உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனா என்ன ஆகும்னு யோசிங்க. நாடாளுமன்றத்துல போய் இந்த ஆள் என்ன பேசுவாரு? கோவை மக்களுடைய பிரச்சனையை பேசுவாரா? கிடையாது. சபாநாயகரை பத்தி என்ன பேசுவாரு? மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே நீங்க சட்டமன்றத்துல பேசுவோம். அந்த மாதிரி அங்க வந்து ஹானரபிள் சேர், மாண்புமிகு மக்களவை தலைவர் அவர்களே, மக்களவை சபாநாயகர் அவர்களே, கோயம்புத்தூர் தொகுதியில இன்னாரு இன்னார வச்சிருக்காரு, இவருக்கும் இவருக்கும் லிங்க், இவருக்கும் இவருக்கும் தொடர்பு, வீடியோவை வந்து நான் வந்து எங்க பாஜக காரங்க வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. சை, கேவலமா இருக்கு. எப்படி யோசிச்சு பாருங்க. நாடாளுமன்றத்துல போனா அந்த ஆள் இப்படிதான் பேசுவாங்க. இல்ல, நீங்க கோயம்புத்தூர் தொகுதி மக்கள் வந்து annamalai எல்லாம் கற்பனை கூட பண்ணி பாத்துறாங்க. அப்படிலாம் ஒரு எம்பி ஆனா கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டுக்கே அவமானம். ரைட்டா? புரிந்து கொள்ளுங்கள். அதனால கோயம்புத்தூர் மக்கள் தெளிவானவர்கள், எப்பொழுதும் நல்ல தெளிவா முடிவெடுக்கக்கூடியவர்கள். அதனால கோவை மக்கள் இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் கணபதி ராஜ்குமார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை நீங்க உதயசூரியன் சின்னத்துல ஆதரியுங்கள். அது கோவைக்கும் நல்லது, தமிழ்நாட்டிற்கும் நல்லது, இந்தியாவிற்கும் நல்லது. annamalai மாதிரியான ஒரு காமெடி பீஸை என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க மறந்தும் ஆதரிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. இந்தியாவில இருக்கிறவங்களாம் நம்மளை பார்த்து சிரிப்பான், தமிழ்நாட்டை பார்த்து சிரிப்பான், கோயம்புத்தூரை பார்த்து சிரிக்கிற நிலைமை ஏற்படும் என்று சொல்லி annamalai இனியாவது திருந்துங்கள் தம்பி, நல்லதா நாளை படிங்க, நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள், கொங்கு மண்டலத்தின் பெயரை கொஞ்சமாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.